நீங்க நிறைய வந்துட்டு மேடைகள்ல பேசியிருக்கீங்க. அங்க நடந்த ஒரு ப்ளூப்பர் மாதிரி ஒரு சிரிக்கக்கூடிய ஒரு நகைச்சுவை மொமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ண முடியுமா?
ஆண்கள் பக்கம் பேசுகிறாங்க அவங்க.
ம்.
ஆண்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க, உங்களுக்கு என்னங்க தெரியும் வீட்டில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு அப்படின்னு அவர் சொல்லும்போது நம்ம சாதாரணமாக பேச வர்றோம்.
ம்.
உண்மைதாங்க, ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும்.
ம்.
பெண்களுக்கு முறுக்கு விற்க வர்றாங்க, கடலை மிட்டாய் விற்க வர்றாங்க. யாரும் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க தான் விற்கிறாங்க. நமக்கு ஒரு வருத்தம் இருக்கும்ல, ஐயோ இந்த பிள்ளைங்க படிக்காமல் இதெல்லாம் செய்கிறாங்களே.
ஆ.
இப்போ உங்கள் மெரினா பீச்சிலே சின்ன பிள்ளைங்க எத்தனையோ பொம்மையெல்லாம் விற்க வர்றாங்க.
கரெக்ட்.
உங்களுக்கு அந்த வருத்தம் இருக்கும். இதை நீங்கள் எப்படி இன்னொருத்தருக்கு மாற்றுவீங்க? ஒரு கவிஞனால முடியும். வெள்ளரிக்காய் ஒரு சின்ன குழந்தை வந்து விற்கிது.
ம்.
உடனே அந்த கவிஞன் எழுதுறான் ஒரே வார்த்தை தான். அதை அதை புத்தகத்தை கையில் எடுத்து ஒவ்வொரு பக்கமாக புரட்டி அது ஒரு சிறகுகளை புரட்டுற மாதிரி இருக்கும். ஒரு பறவையுடைய சிறகுகளை புரட்டுற மாதிரி இருக்கும். கடைசி அதை நம்ம வந்து ஒரு உயரத்துக்கே கொண்டு போகும்.
இவங்களெல்லாம் பார்த்து இன்னமும் இன்ஸ்பயர் ஆகிற ஆட்கள் அல்லது இன்னும் கத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கா மேம்?
ம் ம் ஆமாம், அந்த எனக்கு பாரதி பாஸ்கர் மேடம் பார்க்கும்போது எப்பயுமே ஒரு ஆச்சரியம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன்று வாசித்து இது புதுசாக இருக்கும்னு நினச்சி அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம் இல்லையா?
ம். பொதுவா பெண்கள் பேசுறதை கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அழகாகவும் இருக்கும். ஏன்னா அவங்க எதை சொல்லணும்னாலும் ஒரு கதையா சொல்லுவாங்க. அதுலயும் பெண் பேச்சாளர்கள் பேசுறதை கேட்க இன்னுமே ரொம்ப அழகா இருக்கும்னு தான் சொல்லணும். அண்ட் இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில ஒரு பெண் பட்டிமன்ற பேச்சாளர் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்ல, திருமதி kavitha jawahar அவர்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
Super ma'am. Ma'am, நீங்க வந்துட்டு ஒரு பெண் பேச்சாளரா இருக்கீங்க, பட்டிமன்றத்துல பேசுறவங்களா இருக்கீங்க, ஒரு மனைவியா இருக்கீங்க, குழந்தைகளை வளர்க்கணும், மேடைகள்ல வந்துட்டு எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணும்.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கிறப்போ எல்லா விஷயங்களும் எப்படி மேம் அழகா ஹேண்டில் பண்றீங்க நீங்க?
நேரத்தை நம்ம சரியாக திறம்பட நிர்வகிக்கிற ஆற்றல் இருந்தாலே போதுமானது தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பெண்கள் எல்லா துறையிலையுமே வந்துட்டோம் இல்லையா?
ஓகே, கரெக்ட்.
இப்போ நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அங்கே ஆசிரியராக ஒரு பெண் தானே இருக்கிறாங்க, ஒரு காவல்துறையில் பெண் தான் இருக்கிறாங்க, ஒரு விமானத்தில் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையுமே பெண்கள் இருக்கிறதுனால நம்மளும் ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பேச்சாளராக போகும்போது அதற்கான ஏற்பாடுகளை நம்ம சொல்லி, இன்னொன்று குழந்தைகளுக்கு நம்ம புரிய வச்சுட்டோம்னாலே போதும்.
கட்டாயம்.
நம்ம அம்மா ஒரு பேச்சாளர் இருக்கிறதுனால சில நேரங்களில் நம்ம அவங்கள வந்து விட்டு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற புரிதல் தான்.
அண்ட் பொதுவா வந்துட்டு இப்போ பட்டிமன்றங்கள்ல பேசும்பொழுது ஒரு ஒரு தலைப்பு இருக்கு அப்படின்னா அது ரெண்டு விதமாகவும் பேசுற சூழ்நிலைகள்லாம் வரும்.
ம் ம் ம்
ஸோ அப்படி வந்துட்டு பாசிட்டிவ் பேசும்பொழுதும் அல்லது நெகட்டிவ் பேசும்பொழுதும் எப்படி நீங்க வந்து உங்களை தயார்படுத்திப்பீங்க? எப்படி அதையும் வந்துட்டு நீங்க ஹேண்டில் பண்ண முடியுது உங்களால?
இந்த உலகத்தில் எல்லாமே பட்டிமன்றம் தான்.
எல்லாமே துவந்தமயமானது அப்படிம்பாங்க. துவந்தம்னா ரெண்டு, இப்போ ஆண் பெண் ரெண்டு, இரவு பகல் ரெண்டு, ஒரு நாணயம்னா ரெண்டு இருக்கும்.
ம்.
நம்ம வாழ்க்கையில் இன்ப துன்பம் ரெண்டுமே இருக்கும். ஒன்று மட்டுமே பார்த்த மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, ரெண்டுமே இருக்கும். இப்போ நீங்கள் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கீங்கன்னா நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை வரலாம்.
கரெக்ட்.
நாளைக்கு நம்ம துன்பமாக இருக்கிறோம்னா நாளை கழிச்சு இன்பமாக இருப்போம்.
சந்தோஷமா.
அப்போ பணமாக குணமான்னு தலைப்பு கொடுக்குறாங்கன்னு வைங்க. குணத்துக்கு நம்ம பேசுகிறோம்னா குணமும் உண்மைதான், பணமும் உண்மைதானே.
ம். கட்டாயம்.
பணம் அப்போ ரெண்டு பக்கத்துக்குமே பேசுறதுக்கு நியாயங்கள் இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு யார் முக்கியம், அப்பாவா அம்மாவா அப்படின்னா அம்மா எவ்வளோ முக்கியமோ அப்பாவும் அவ்வளோதான் முக்கியம்.
ஓகே.
அதனால் அதில் பெரிய குழப்பங்களே இல்லை. இன்றைக்கி நமக்கு இந்த தலைப்பு கொடுக்குறாங்கன்னா இதில் உள்ள நியாயங்களை எடுத்துக்குவோம்.
ஓகே.
அதுலேயும் ஒரு குறை இருக்கும்ல, அம்மாட்டையும் ஒரு குறை இருக்கும், அப்பாட்டையும் ஒரு குறை இருக்கும்.
கட்டாயம்.
அப்போ அம்மாவுக்காக பேசும்போது அப்பாவுடைய குறையும் அம்மாவுடைய நிறையையும் பேசுவோம்.
ம்.
அப்பாவுக்காக பேசும்போது அப்பா கிட்ட உள்ள நிறையையும் அம்மா கிட்ட உள்ள குறையையும் நம்ம பேசுவோம். அதனால் எந்த தலைப்பு கொடுத்தாலும் எல்லா தலைப்புலையும் ஒரு நியாயம் இருக்கும், ஒரு குறை இருக்கும். அதனால் அப்படி நம்ம பிரித்து கரெக்டாக நம்ம பார்த்துட்டோம்னா எல்லா தலைப்பில் பேசுறது ஈஸி, எந்த பக்கம் பேசுறது ஈஸி.
ம். அடடா! மேம், அந்த மாதிரி நீங்க நிறைய வந்துட்டு மேடைகள்ல பேசியிருக்கீங்க. அங்க நடந்த ஒரு ப்ளூப்பர் மாதிரி ஒரு சிரிக்கக்கூடிய ஒரு நகைச்சுவை மொமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ண முடியுமா மேம்?
பெரும்பாலும் எல்லாமே நகைச்சுவையாக தானே நம்ம பேசுகிறோம்.
ம்.
இப்போ சாதாரணமாக நம்ம சொன்னோம்னா ஆண்கள் பக்கம் பேசுகிறாங்க அவங்க.
ம்.
ஆண்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க, உங்களுக்கு என்னங்க தெரியும் வீட்டில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு அப்படின்னு அவர் சொல்லும்போது நம்ம சாதாரணமாக பேச வர்றோம்.
ம்.
உண்மைதாங்க, ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், பெண்களுக்கு ஆண்களையும் சேர்த்து ஆயிரத்தி ஒரு பிரச்சனை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம். சிம்பிளா முடிஞ்சு.
இந்த மாதிரி ஒரு சின்ன ட்விஸ்ட் பண்ணி விட்டோன்னு வைங்களேன், அவங்க சொன்ன பாயிண்ட்டை நம்ம மறுக்கவே வேணாம், அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு கூட ஒரு துளி அப்படி எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டோம்னா அது அப்படியே நகைச்சுவையாக மாறிடும்.
ம். Super ma'am.
அது மாதிரி சூழல் அமையணும், எதிரணி அப்படி ஒரு பாயிண்ட்டு சொல்லணும்.
அவங்க சொன்னாதான்.
சொன்னால் அப்படியே அது ப்ளூம் ஆகிடும், அப்படியே மக்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக சிரிச்சிருவாங்க.
சூப்பர். நான் வந்துட்டு உங்களுடைய ஒரு வீடியோ ஒன்று பார்த்திருந்தேன். அது ஆண் குழந்தைகள்லாம் வந்து நம்ம வரம் கேட்கணும், ஆனா வந்துட்டு தெய்வமே வந்து வரமா வரணும்னா அந்த பெண் குழந்தைகள் தான் அது அப்படின்னு சொல்லி நான் நிறைய விஷயங்கள் அது மாதிரி பேசியிருந்தீங்க.
ம் ஆமாம். ம்
ஸோ பெண்கள் வந்துட்டு நிறைய இண்டஸ்ட்ரீஸ்ல இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய விஷயங்கள் கத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஆனா நிறைய பேருக்கு படிக்க பிடிச்சாலும் நிறைய புத்தகங்களை வந்து படிக்காம இருக்காங்க.
ம்
ஸோ ஒரு பிகினரா வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும், இந்த இந்த மாதிரியான புத்தகங்கள்ல வந்து ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாவது புத்தகங்கள் இருக்கா மேம்?
ம் ம் அது பெண் குழந்தைகளுக்குன்னு இல்லை, பொதுவாக எல்லாருமே வாசிக்கணும் இல்லையா?
ம். கரெக்ட்.
எல்லாருக்குடைய வாழ்க்கையிலையும் ஒரு முன்னேற்றம் வரணும், ஒரு பக்குவம் வரணும், ஒரு நூறு பேருடைய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து பார்க்கணும் அப்படின்னா புத்தக வாசிப்பு வந்து அவசியம்.
ம்.
அது பெண்கள் ஆண்கள்லாம் நம்ம பிரித்து பார்க்க வேணாம்.
ம். கட்டாயம்.
நாங்கள் எப்படி வந்தோம் அந்த வாசிப்புக்குள்ளே அப்படின்னா, நம்ம அந்த நேரத்தில் என்டர்டெயின்மெண்ட் எதுவும் கிடையாது. இந்த மொபைலு டிவிலாம் ரொம்ப கிடையாது.
ம்.
டிவிலாம் நிறைய வீடுகளில் கிடையாது.
கரெக்ட்.
நான்லாம் கல்லூரி படிக்கும் போது தான் எங்கள் வீட்டுக்கு டிவியே ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் வந்தது. அது வரைக்கும் யாரோ ஒருத்தவங்க வீட்டில் போய் தான் ஓரமாக நின்று தான் நம்ம டிவி பார்த்துட்டு இருந்திருக்கோம்.
ம்.
அதனால இந்த வாசிப்பு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தேவைப்பட்டது ஒரு பொழுதுபோக்குக்கு. இப்படி ஆரம்பிக்கலாம். எப்படி ஆரம்பிக்கலாம்? அப்போ வந்து பட்டுக்கோட்டை பிரபாகர் சாருடைய நாவல், சு சுபாவுடைய நாவல், ராஜேஷ்குமாருடைய நாவல், இதெல்லாம் நம்ம படித்து அந்த த்ரில்லிங்காக நம்ம இப்போ எப்படி நம்ம மலையாள படம்லாம் பார்க்குறோம்ல, அந்த ஒன்லைன் வச்சுட்டு ஓடிடியில் அப்படியே இழுத்து கொண்டு போயிடுறாங்கல்ல, அது மாதிரியே இருக்கும் அந்த நாவல் வந்து அப்படியே நம்மளை இழுத்து கொண்டு போய் கடைசி வரைக்கும் அதில் ஒரு ஒரு பெரிய தத்துவங்கள் எதுவுமே இல்லாட்டி கூட நல்லது தான் ஜெயிக்கும் அப்படின்றத, ஆனால் அது த்ரில்லிங்காக சஸ்பென்ஸாக சொல்லியிருப்பாங்க.
ம். ம். கரெக்ட். சூப்பர். ம். த்ரில்லரா அடுத்தடுத்து படிக்க தூண்டுற வகையில இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கடுத்து நம்ம எங்கே வந்தோம்னா சுஜாதாவுக்கு வந்தோம்.
ம்.
சுஜாதாவும் இந்த மாதிரி த்ரில்லிங் நாவலும் எழுதியிருப்பார், குடும்ப நாவலும் எழுதியிருப்பார், சயின்ஸ் ஃபிக்ஷனும் எழுதியிருப்பார், கற்றதும் பெற்றதும்னு உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் தமிழ்லையும் கொண்டு வந்திருப்பார். ஒரு நாள் ஒரு வாரம் ஒரு பாசுரம்னு ஆன்மீகத்தையும் கொண்டு வந்திருப்பார்.
ஓ!
ஸ்ரீரங்கத்து தேவதைகள்னு ரொம்ப ரொமான்டிக்கான ஜாலியான காதல் கதைகளும் அதுக்குள்ளே வந்திருக்கும். அப்போ சுஜாதாவுக்குள்ளே நுழையும் போது நாங்கள் எல்லாமே வாசிக்க பழகிடுறோம்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய எழுத்தாளர், புதிய எழுத்தாளர், இப்போ தி ஜானகிராமன், அசோகமித்திரன், இவங்கெல்லாம் பழைய எழுத்தாளர்கள். இப்போ ட்ரெண்டிங்காக நிறைய பேர் இருக்காங்க. மனுஷ்யபுத்திரனுடைய கவிதைகளாகட்டும், எஸ் ராமகிருஷ்ணனுடைய நாவலாகட்டும், ஜெயமோகனுடைய நாவலாகட்டும், இப்படி நம்ம ஒரு தளத்துக்கு வர முடிஞ்சதுன்னா அந்த த்ரில்லிங் சஸ்பென்ஸ் தான். அதுக்கு அடித்தளமாக இருந்தது பூந்தளிர், அம்புலி மாமா மாதிரி குழந்தையா இருக்கும்போது நம்ம சிறுவர் மலர்லாம் படித்தோம் இல்லையா, அது. அதனால் என்னைக்கு ஒரு குழந்தையை நீங்கள் வாசிப்புக்குள்ளே கொண்டு வரணும்னா இந்த சிறுவர்களுக்கான புத்தகங்கள் முதல் கொடுக்கணும்.
ஓகே.
கொடுத்து அதை அவங்க சுவாரஸ்யமாக வாசித்தது மட்டும் இல்லாமல் அதை நம்மக்கிட்ட அவங்க எப்படி சொல்ல முடியுதுங்கிறத பார்க்கணும். அன்றைக்கெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட நான் சிறுவர் மலர் படித்து அதை வாசித்து காமிப்பேன், புரிகிற மாதிரி வாசித்து காமிப்பேன், அந்த கதையை அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வர்ற மாதிரி.
ஓ!
அப்புறம் ஒரு படம் பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸு கிட்ட நாங்கள் அதை அப்படியே சொல்லுவோம். அப்போ படம் வந்து எல்லாரையும் கூட்டு போக மாட்டாங்க.
ஓ!
ஒருத்தர் படம் பார்த்தா அந்த வகுப்பே பார்த்த மாதிரி தான். அந்த கிடைச்ச ஒரு மணி நேரத்தில் அந்த கதையை அப்படியே நாங்கள் எழுத்துலேருந்து நன்றி வணக்கம் மாதிரி எல்லாருமே சொல்லுவோம்.
சொல்லிருவேன். ஓகே.
அதுதான் இன்றைக்கி நம்ம மேடையில் நம்ம பேசும்போது ஒரு சம்பவத்தை அப்படியே கண்ணுக்கு முன்னாடி நிப்பாட்ட முடியுது. அப்போ நம்ம அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கு அது மாதிரி சின்ன ஒரு குட்டி கதை, சின்ன ஒரு பாடல், சின்ன ஒரு சம்பவம் வாசிக்க வச்சு அவங்க எப்படி சொல்லுகிற ஆற்றலும் இருக்கிறாங்களா அப்படின்றத மட்டும் நம்ம கொஞ்சம் கவனப்படுத்திட்டோம்னா அவங்கள ஒரு நல்ல வாசிப்பாளராக கொண்டு வந்துடலாம்.
ம். அது குழந்தைகள்ன்ற பட்சத்துல ஓகே மேம்.
ம் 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 ம்
இப்போ வளர்ந்த ஒருத்தர் வந்துட்டு படிக்க ஆசைப்படுறாங்க. ஆனா அந்த பொதுவா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எங்களுக்கு மேம் எங்க அப்பா தான் வந்து காய்கறி வாங்க அம்மா அனுப்புறாங்க.
ம்
கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏதோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படி இருக்கிறப்போ எப்படி அந்த வாசிப்ப வந்துட்டு தொடங்குறது மேம்?
எனக்கு தெரிஞ்சு ஒரு பிள்ளை உண்மையிலே படிக்கணும்னு உட்காந்தா எந்த அம்மாவும் காய்கறி அனுப்ப அனுப்ப மாட்டாங்க. மொபைல் நோண்டிக்கிட்டு இருந்தால் தான் அனுப்புவாங்க. அந்த மொபைல் நோண்டிட்டு இருக்க போய் கடைக்காவது போயிட்டு வா, வெளியில போய் விளையாடவாது செய், சித்தி வீட்டுக்காவது போயிட்டு வா, அண்ணன் ஊர்லேருந்து வந்திருக்கான் போய் பார்த்துட்டு வான்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் கொஞ்ச நேரம் வாசிக்கிறேன்னு சொல்லிட்டா எந்த தாய் தகப்பனும் கண்டிப்பாக மறுக்கவே மாட்டாங்க.
ம்.
சுஜாதால இருந்தே ஆரம்பிக்கலாம். ஏன்னா சுஜாதா வந்து எந்த காலத்துக்கும் பொருத்தமான ஒரு எழுத்தாளர்.
ஓகே.
நீங்கள் அன்னைக்கு இருபது வருஷம் முன்னாடி எப்படி படிச்சீங்களோ இன்னைக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருப்பார்.
ம்.
இன்னும் இருபது வருஷம் கழிச்சு படித்தாலும் அன்னைக்கு உள்ளவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருப்பார்.
ஓ!
அவ்வளோ அட்வான்ஸ்டாக அவர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். அதனால் அவரோடதுலேருந்து வாசிக்கலாம், ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும், செம்மையாக இருக்கும். அவரோடதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது, வாசிச்சாதான் தெரியும்.
அந்த மாதிரி ஏதாவது ரெண்டு, மூணு புத்தகங்கள் மேம்.
சுஜாதாவுடைய எல்லா நாவல், சிறுகதை எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஓகே.
எல்லாமே நல்லா தான் இருக்கும். நில்லுங்கள் ராஜாவேன்னு ஒரு கதையெல்லாம் ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்கும். அதனால் அதெல்லாம் யாராவது ஒரு படமாக எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். வைரமுத்து சாருடைய தண்ணீர் தேசம் அந்த மாதிரி ஒரு படம் பார்க்குற ஒரு உணர்வு கொடுக்கும்.
சரி.
அதுவுமே நம்ம சினிமாவை எடுக்கலாம்.
ஓ!
யாராவது கரெக்டாக பிளான் பண்ணி அதெல்லாம் எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்ல படமாக இருக்கும், கவித்துவமாகவும் இருக்கும்.
ம்.
ஒரு கவிஞர்கள் நாவல் எழுதும்போது ஒவ்வொரு வார்த்தையிலையும் அந்த கவிதை வந்து விடும்.
ம்.
சிகரங்களை நோக்கி அப்படின்னு ஒரு நாவலில் அந்த கதாநாயகி ரொம்ப பெருசாக யோசிச்சுக்கிட்டே இருப்பா எதையுமே. அந்த கதாநாயகன் வந்து அவன் வந்து தரையில் இருப்பான், அவள் வானத்தில் பறந்துட்டே இருப்பான்னு வைங்களேன். அப்போ அவள் ஒரு வகுப்புல சொல்லி கொடுப்பா, லோட்டஸ்க்கு இந்த பேர், செம்பருத்தி ஹைபிஸ்கஸ் அப்படிலாம் சொல்லுவாள்.
ம். ம்.
இவன் வந்து என்ன சொல்லுவான்னா, எங்களுக்கு பூக்களை அதோடைய தாவரவியல் பேர் சொல்லி சொல்லாத, பூக்களை பூக்களாகவே பார்க்க கற்றுக்கொடு அப்படிமா.
ஓ!
அப்போ அவன் வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரு சமய சமந்துட்டு போவான், ஏதோ ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு.
ம்.
அப்போ அவள் வந்து நிற்பாள். அவன் ஒரு தோளில் செங்கலையும் இன்னொரு தோளில் ரோஜாக்களையும் சுமந்து சென்றான்.
ஓ!
அவன் நிற்கிறான். அதனால அந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளை வந்து இந்த வயசு அந்த யங் ஏஜில் படிக்கும்போது அவங்களுக்கு இன்னும் ஆசையாக இருக்கும்.
ஆ. ரொம்ப அழகா.
கவிதைகள் படிக்கலாம் அவங்க, சின்ன சின்ன கவிதைகள், குட்டி குட்டி கவிதைகள் படிக்கிறது வந்து ஒரு சுவாரஸ்யப்படுத்தும்.
ஓகே. ம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பேசும்போது என்ன பேசுறதுன்னு ஒரு மேட்ரு வேணும் இல்லையா?
கரெக்ட்.
ஏ நேற்று நான் ஒரு கவிதை படித்தேன்ப்பா, ஒன்றும் இல்லை. நம்ம ஒவ்வொரு ஸ்டாப்லேயும் நம்ம பஸ்ஸில் போகும்போது வெள்ளரிக்காய் விற்க யாராவது வருவாங்க, முறுக்கு விற்க வர்றாங்க, கடலை மிட்டாய் விற்க வர்றாங்க. யாரும் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க தான் விற்கிறாங்க. நமக்கு ஒரு வருத்தம் இருக்கும்ல, ஐயோ இந்த பிள்ளைங்க படிக்காமல் இதெல்லாம் செய்கிறாங்களே.
ஆ.
இப்போ உங்கள் மெரினா பீச்சிலே சின்ன பிள்ளைங்க எத்தனையோ பொம்மையெல்லாம் விற்க வர்றாங்க, உங்களுக்கு அந்த வருத்தம் இருக்கும்.
கரெக்ட்.
இதை நீங்கள் எப்படி இன்னொருத்தருக்கு மாற்றுவீங்க? ஒரு கவிஞனால முடியும். வெள்ளரிக்காய் ஒரு சின்ன குழந்தை வந்து விற்கிது.
ம்.
உடனே அந்த கவிஞன் எழுதுறான், ஒரே வார்த்தை தான், வெள்ளரி பிஞ்சுகள் விற்கின்றன.
வாவ்! ஒரே வரி.
ஒரு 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 வழியை ஏற்படுத்துதா?
ஆ.
இதை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லலாம்ல.
கரெக்ட்.
அவங்க யாருமே இனிமேல் மறக்க மாட்டாங்க. யார் என்ன ஒன்று விற்றாலும் இந்த கவிதை அவங்களுக்குள்ளே வரும். அப்போ அவங்கள வந்து ஒரு அடுத்த தளத்துக்கு அதை நகர்த்துது. ஒரு அழகியலான கவிதையும் நம்ம ஷேர் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான கவிதை. அப்துல் காதர்னு ஒருத்தர், கமாவை பற்றி யாராவது கவிதை எழுதி கேள்விப்பட்டீங்களா? கமா கமா நம்ம போடுறோம்ல, கமா எப்படி உருவாகுதுன்னு அவர் எழுதுறாரு பாருங்க.
வெறும் கமா. ஆ.
முற்றுப்புள்ளியின் கன்னத்தில், முற்றுப்புள்ளியின் கன்னத்தில் செல்லமாக கிள்ளுங்கள், அது கமா ஆகிவிடும்.
வாவ்!
ஒரு கமாவுக்கு ஒரு ஆள் இப்படிலாம் யோசிப்பாருன்னா நம்ம தமிழ்ல எவ்வளோ இருக்கு பாருங்களேன்.
எவ்வளோ பிரமாதமா இருக்கு. ஆ.
இது எவ்வளோ நல்லா இருக்கு, எவ்வளோ இப்படி நிறைய இருக்கு.
எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்குல்ல.
குப்பை தொட்டிக்கு யாராவது கவிதை எழுதி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? குப்பை தொட்டிக்கு நம்ம ஏதாவது ஒரு இடம் கொடுத்துருக்கோமா? குப்பை தொட்டி இல்லாமல் எதுவுமே இல்லை.
என்ன குப்பை தொட்டி. ம்.
ஆனால் குப்பை தொட்டி நம்ம மனசுல எதுவுமே கிடையாது. ஆனால் குப்பை தொட்டி பத்தி காசி ஆனந்தன் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அலுவலகத்தில் வேலை பார்க்கிறவனுக்கு இது குப்பை தொட்டி, குப்பை அள்ளுகிறவனுக்கு இதுதான் அலுவலகம்.
வாவ்!
செம்மல்ல
எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்கு. அதுவும் ரொம்ப அதாவது புரிஞ்சுக்க கூடிய விஷயங்கள ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாங்க.
நிறைய ரொம்ப ஈஸியா, ரொம்ப போற போக்குல. இப்போ நடைபாதையில நிறைய பேர் படுத்திருக்கிறாங்க, நடைபாதையிலே வாழ்றாங்க.
ம்.
நீங்க அவங்களை பார்க்கும்போது அச்சோ பாவம்ன்ட்டு போயிடுறோம். ஆனால் அது ஒரு கவிஞன் பார்க்குறான், வாழ வழி இல்லாதவர்கள் வழியில் வாழ்கிறார்கள்.
வாவ்!
வாழ்றதுக்கு வழி இல்லை, அதனால வழியில வாழ்றாங்க.
ஆனா அவங்க வழியில வாழ்றாங்க. இது எவ்வளவு அழகா போற போக்குல நீங்க சொல்லு.
ஆஹ் இப்போ நம்ம அவங்கள பார்க்கும்போது இது வரும் இல்லையா? அப்போ இவங்களை ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தையும் உண்டு பண்ணதில்லை.
கரெக்ட்.
இலக்கியம் சாதாரணமானது கிடையாது, படிச்சு பார்த்துட்டு போறது கிடையாது.
கட்டாயம்.
ஒரு சின்ன வரி, ஒரு சின்ன வார்த்தை, ஒரு குட்டி கதை, ஒரு நாவல், ஒரு கட்டுரை நம்மளை இன்னொரு மனுஷனா மாற்றும். அது மட்டும் அவங்க உணர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், இந்த ஜென்ரேஷன் எந்த தப்புமே பண்ணாது. இன்னொன்று, இதெல்லாம் நிறைய படிக்கும்போது நமக்கு இது மாதிரி எழுதணும்னு தோணும். ஒரு டைரி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒன்று தோணும், அதை நம்ம அதில் எழுதலாம். அப்போ இது ஒரு நல்ல பொழுதுபோக்காகவும் மாறும், நமக்கு வந்து ஒரு புரிய புதிய தரிசனத்தையும் தரும்.
அண்ட் பொதுவா அந்த புத்தகம் வாசிக்கிறவங்களுக்கு வந்து துணையே தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயத்த கான்ஸ்டன்டா சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஸோ அது எந்த அளவுக்கு மேம் உண்மை? நீ- நீங்க அதை உணர்ந்திருக்கீங்களா?
நான் வந்து அமெரிக்கா முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சுகிசிவம் ஐயாவோட போனேன். அமெரிக்கா நமக்கெல்லாம் ஒரு பெரிய கனவு, அமெரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பதிமூணு பதினாறு மணி நேர பயணம். இங்கேருந்து லண்டன் போய் லண்டன்லேருந்து அமெரிக்கா போகிறோம்.
அமெரிக்கா. ம்.
அப்போ உட்காந்தே தான் இருக்கணும் பத்து மணி நேரம். அப்படி ஜன்னல் எப்போ பார்த்தாலும் வெள்ளையாக தான் இருக்கும். எல்லாமே வெளிநாட்டு மனிதர்கள். கூட வந்த ஒன்று ரெண்டு பேர்கிட்ட எவ்வளோ தான் பேசுவீங்க, அவங்களும் சுதந்திருவாங்க.
ம்.
முன்னாடி நாலஞ்சு தமிழ் படம் தான் அந்த டிவியில் இருக்கும்.
கரெக்ட். ம்.
அது நம்ம ரெண்டு படம் பார்த்த படமாக தான் இருக்கும். திரும்பி அந்த படத்தை எத்தனை தடவை பார்க்க முடியும்? அப்போ நம்ம ஒரு புக் எடுத்துகிட்டு போனோம்னு வைங்களேன், அது வந்து நமக்கு வந்து பெரிய துணையாக இருக்கும் இறங்குற வரைக்கும். இப்போ வேல்பாரி மாதிரி ஒரு நாவல் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வைங்க, ரெண்டு பெரிய புக்கு நீங்கள் தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா, இல்லை கிண்டிலில் ஏற்றி வச்சுருந்தீங்கன்னா படிச்சுட்டே நீங்கள் அமெரிக்காவுக்கு ஒரு தொகுதியோட முடிஞ்சிடலாம். ரிட்டன் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு இன்னொரு தொகுதி.
இன்னொரு தொகுதி.
எதுவும் கவலையே பட வேணாம். ஃபுல்லாக ஒரு புத்தகத்தை படித்த ஒரு நிறைவும் கிடைச்சிடும்.
அண்ட் பொதுவா வந்துட்டு இப்போ சில பேர்னால வந்துட்டு படிச்சிட முடியும்.
ம்
ஆனா எழுதும் பொழுது அந்த எழுத்து பிழைகள் வந்து நிறைய வரும்.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரியான இருக்கவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன மாதிரி இந்த மாதிரியான ப்ராக்டிசஸ் எல்லாம் பண்ணா கொஞ்சம் பெட்டர் ஆகும் அந்த மாதிரி.
ம் பெட்டராக இருக்கும். இப்போ மொதல் நம்ம எழுத்து பிள்ளையோட தான் எழுதுவோம். ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப வாசிக்கும் போது அந்த வார்த்தை உங்களுக்கு வரும் இல்லையா? இப்போ தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள், அப்போ வாழ்த்துக்களுக்கு இக்கு வரக்கூடாது, வாழ்த்துக்கள் தான்.
ம். ம்.
தமிழ் புத்தாண்டு இப்பு வைக்கணும். இப்போ நீங்களாம் எழுதும் போது இப்பு வைக்காம கூட நம்ம எழுதுவோம்.
ம்.
ஆனால் நீங்கள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்கிற வார்த்தையை அடிக்கடி பார்த்துட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு ஒரு நூறு பேர் அனுப்பியிருக்கிறாங்க, அதை பார்க்கும்போது அந்த இப்போ உங்களை அறியாமல் மனசுக்குள்ளே பதிஞ்சிருமா?
கரெக்ட்.
அப்போ நீங்கள் திரும்ப திரும்ப இலக்கியங்களை வாசிக்கும் போது எந்த இடத்துல இப்பு வரும், எந்த இடத்துல இக்கு வராது, ஒற்றுப்பிழை எங்கே வரும், சந்தி எங்கே வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், ஓரளவு புரிஞ்சுக்கலாம்.
ம்.
தமிழே நம்ம முறையாக எடுத்து படிக்காட்டி கூட இந்த சிறுகதைகள் கவிதைகள் திரும்ப திரும்ப வாசிக்கும் போது நம்ம பேச்சுலையுமே சில ஒழுங்குகள் வரும். ஒரு இடத்துல திடீர்னு பேச சொல்கிறாங்க, இப்போ மற்றவங்க பேசுகிறதுக்கும் நீங்கள் பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஐடி துறையில் இருந்தாலும் சரி, ஒரு இன்ஜினியராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு மருத்துவராகவே இருந்தாலும் சரி, சாதாரண மருத்துவம் மட்டும் பேசுகிற ஒரு மருத்துவருக்கும் தமிழும் படித்த ஒரு மருத்துவருக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா அவர் அந்த வாசித்த விஷயங்களை அவர் அதில் அந்த கண்டென்ட்ல சேர்ப்பார், அவர் அறியாமையே சேர்ப்பார். அப்படின்னா அவர் தனித்துவமாக இருப்பார். அதுதான் அந்த மொழியுடைய ஆற்றல் நமக்கு தேவைப்படுது.
ஸோ நம்ம படிக்கும் பொழுது எழுதும் பொழுது தான் வந்து இந்த உச்சரிப்புல இருந்து எல்லா வித்தியாசங்களும் வந்துட்டு வர ஆரம்பிக்குதா மேம் கூடவே கூட?
ம் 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 ஆமாம். அதனால அதை நம்ம திரும்ப வாசிக்கும் போது அதுலேருந்து நம்ம வெளியில் வர முடியும்.
ஓகே.
நல்ல பேச்சாளர்களுடைய பேச்சு கேட்கும்போது பழைய தமிழ் பாடல்கள், டி எம் சௌந்தரராஜன் ஐயா உடைய உச்சரிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும், சுசீலாம்மா உச்சரிப்பு நல்லாயிருக்கும், நம்ம பாலசுப்ரமணியம் அவருடைய உச்சரிப்பு, இந்த போன தலைமுறை கலைஞர்களுடைய உச்சரிப்பு எல்லாமே நல்லாயிருக்கும், சிவாஜி சார் உச்சரிப்பு நல்லாயிருக்கும். இப்போ அவங்களுடைய பேச்செல்லாம் நம்ம திரும்ப கேட்கும்போது எந்த இடத்துல இள்ளு வரும், இல்லு வரும், இள்ளு எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளை அறியாமே நம்ம நினைவு அடுக்குகளில் வந்து உட்காந்துரும். நிறைய பழைய கிராமத்துக்காரங்க உச்சரிப்பு கரெக்டாக வாசிப்பாங்க, பேசுவாங்க. என்ன காரணம்னா அந்த சரஸ்வதி சபதம் திரும்ப திரும்ப கேட்டிருப்பாங்க, திருவிளையாடல் திரும்ப கேட்டிருப்பாங்க, நல்ல பழைய பாட்டல் திரும்ப கேட்டு அதை பாடிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த உச்சரிப்பு சரியாக வரும்.
உச்சரிப்பு. அண்ட் இப்போ வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஃபோன்ல ஈஸியா பாக்குற மாதிரி ஆயிடுச்சு.
ம்
ஆனா இன்னமும் புத்தகங்களுக்கு இருக்கிற அந்த மோகம் வந்து குறையறதே இல்லை.
ம் ம் ஆமாம்.
அந்த பேப்பர் மூலியமா சில பேருக்கு அந்த வாசனையே வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும்.
ம் ம்
ஸோ உங்களுக்கு வந்து இப்போ அந்த டெக்னாலஜி வளர்ந்தது ஓகேவா இருக்கா, இல்ல அந்த புத்தக வாசிப்பு தான் வந்துட்டு எனக்கு பிடிச்சமானது அப்படின்ற மாதிரி இருக்கா?
வந்து நிறைய புத்தகம் எடுத்துகிட்டு போக முடியாத சூழ்நிலைக்கு டெக்னாலஜி பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய புத்தகத்தை நான் டவுன்லோட் பண்ணி வச்சுக்குவேன். ஆனந்த விகடம் ஆப்பு வச்சுருக்கிறேன்.
ஓகே. ம்.
அதில் நிறைய எல்லா தொடரும் உள்ளே இருக்குது. போகும்போது நம்ம அதை எடுத்து பறிச்சுட்டே போகலாம். ஆனால் புத்தகம் கையில் எடுத்து படிக்கிற மாதிரியான ஒரு வாசிப்பு அனுபவம் இருக்கு இல்லையா, அது வேறு எதுவுமே தராது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த புத்தகத்தை பிரித்த உடனே ஒரு வாசனை வரும் இல்லையா, அதுவே நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அந்த வாசனையே அது நம்மளை படிக்கிறதுக்கு ஒரு தூண்டும். அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆகும். அந்த அதை புத்தகத்தை கையில் எடுத்து ஒவ்வொரு பக்கமாக புரட்டி அது ஒரு சிறகுகளை புரட்டுற மாதிரி இருக்கும். ஒரு பறவையுடைய சிறகுகளை புரட்டுற மாதிரி இருக்கும். கடைசி அது நம்ம வந்து ஒரு உயரத்துக்கே கொண்டு போகும். அதனால் புத்தகத்தை கையில் வச்சு வாசிக்கிற அனுபவம் தான் உண்மையிலே உன்னதமான அனுபவம். வேற வழியே இல்லை அப்படின்னா நம்ம மொபைலில் எடுத்து வச்சு நம்ம படிக்கலாம்.
அண்ட் நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி புத்தக வாசிப்புல ஈடுபட்டிருந்தாலும் அதை வந்து ப்ராப்பரான ஒரு ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போற என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம இருப்பாங்க.
ம் ம் ம்
ஸோ அவங்களுக்கு முன்னெடுப்பா வந்துட்டு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கையாண்டு முன்னாடி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்?
இப்போ ஒருவேளை அவங்க மொபைல் யூஸ் பண்ணுற ஒரு தலைமுறையாக தான் இருக்கிறாங்க.
ம்.
நம்ம கடைக்கு போக மாட்டேன், புத்தகம் வாங்க மாட்டேன், அதில் தூக்கிட்டுலாம் அறிய தெரிய மாட்டேன் அப்படின்னா இப்போ மொபைலில் நிறைய பிளாக் இருக்குது. ஜெயமோகன் சார் அவர் ஒரு பிளாக் வச்சுருக்கிறாரு, எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு பிளாக் வச்சுருக்கிறாரு, தமிழினின்னு ஒரு நிறைய உள்ளே நீங்கள் போய் பார்க்க பார்க்க எல்லாரோட இதுவுமே நம்ம பார்க்க முடியும்.
ஓ.
ஜெயமோகன் சார் அவ்வளோ உள்ளே வச்சிருக்கிறார். அவன் அன்னைக்கு இந்த இலக்கியம் பற்றி அவர் பேசுறது. எஸ் ராமகிருஷ்ணன் அவருடைய கதைகள் மட்டும் இல்லாமல் நிறைய ரஷ்ய எழுத்தாளர்களுடைய கதைகள், வேற்று மொழியில் உள்ள மொழிபெயர்ப்பு கதைகள் எல்லாம் அதில் வச்சிருக்கிறார், கட்டுரைகள் வச்சிருக்கிறார், அவர் கலந்து கொண்ட நிகழ்வுகளுடைய அந்த உரையாடல்லாம் வச்சிருக்கிறார். அதை நம்ம அப்படியே உட்காந்து வாசிக்க வாசிக்க அது மேலே நமக்கு கொஞ்சம் சுவாரஸ்யம் கூட ஆரம்பிக்கும். நம்மளே கூட ஒரு பிளாக் ஆரம்பிச்சு இல்லை நம்மளுடைய எஃபியில் கூட நான் இதெல்லாம் படித்தேன், இது நல்லா இருந்தது அப்படின்னு அவங்க பேரை போட்டே நம்ம வந்து கட் அண்ட் பேஸ்ட் கூட பண்ணி நமக்கு வந்து அறிவு சார்ந்த ஒரு நண்பர்களை நம்ம உருவாக்கிக்கிட்டுறதுக்கு இதை வந்து பயன்படுத்திக்கிடலாம்.
அடடா! ரொம்ப நல்ல ஒரு யோசனையாவே இருக்கு.
<laughs> ஆமாம், உண்மையிலே.
மேம், நீங்க நெறைய புத்தகங்கள் படிச்சிருப்பீங்க.
ம் ம்
நெறைய ஆட்கள சந்திச்சிருப்பீங்க. இ இவங்களெல்லாம் பார்த்து இன்னமும் <tsk> அ இன்ஸ்பயர் ஆகுற ஆட்கள் அல்லது இன்னும் அ கத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற மாரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கா மேம்?
ம் ம் ஆமாம், அந்த எனக்கு பாரதி பாஸ்கர் மேடம் பார்க்கும்போது எப்பயுமே ஒரு ஆச்சரியம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன்று வாசித்து இது புதுசாக இருக்கும்னு நினச்சி அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆமாப்பா அது நான் போன வாரம் படித்தேனே அப்படிம்பாங்க.
ம்.
நம்ம அவங்கள தாண்டி யோசிக்கவே முடியாது. அவங்க நம்மளை தாண்டி ஒரு படியில் எப்பயுமே போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம மேடத்தை ஃபாலோ பண்ணிகிட்டே போனோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் அறிவாளி ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி. ராஜா சார் அந்த மாதிரி நிறைய அவங்க வந்து பொதுவாக எல்லாமே தெரிஞ்சுக்கிடுவார். நேற்று நடந்த கிரிக்கெட் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், நேற்று பங்கு சந்தை ஏறி இருக்கா இறங்கி இருக்கான்னு தெரியும், நேற்று இந்தியாவில் அரசியல் கட்சிகள் எல்லா என்ன பேசிக்கிட்டாங்கங்கிறது தெரியும், உலக அரசியல் அவருக்கு தெரியும்.
ஓ!
அதே நேரத்தில் கம்பன் கழகத்தில் முந்தா நாள் என்ன பேசுனாங்கங்கிறதும் அவருக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அப்டேட்டாக இருப்பாங்க, அட்வான்ஸ்டாக இருப்பாங்க. இப்போ அவங்களோட நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்ம அறிவு எப்பயுமே ஒரு பற்றாக்குறையாகவே இருக்கும். நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கணும், இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
அந்த ஆர்வம்.
அதனால தான் பெரியாரை துணைக்கோடல்னு வள்ளுவர் ஒரு அதிகாரமே வச்சிருக்கிறார். நம்மளோட அறிவுலையும் ஆற்றலையும் திறமையிலையும் பெருசாக இருப்பாங்க இல்லையா, அவங்க பக்கத்தில் நம்ம ஒட்டிக்கிட்டா போதும். அவங்க அறிவுல இருந்து கொஞ்சம் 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 வாங்கினா கூட நம்ம நம்ம ஊருக்கு நம்ம பெரிய லெவலில் தெரியும். அது வந்து ஒரு டெக்னிக் தான். நம்மளை விட அறிவார்ந்தவங்களோட நட்பு வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்கிறாங்களோ அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் நம்ம பின்பற்ற ஆரம்பித்தாலே நம்ம ஏரியாவுக்கு நம்ம தான் தாதா.
நைஸ். நாலேட்ஜ் ஷேரிங் தானே மேம். ஒரு விஷயத்த வந்துட்டு பகிர்ந்துக்கிற மாரி தானே.
ஆ ஆமாம், உண்மைதான் உண்மைதான். அவங்க சொல்லுவாங்க இது படித்தேன் இது படித்தேன்னு அவங்ககிட்ட நம்ம சொல்லும் போது அப்போ நம்ம இதெல்லாம் படிக்கணும், இல்லை அவங்கள்ட்டே நம்ம கேட்கலாம் சமீபத்தில் என்ன படிச்சீங்கன்னா இது படித்தேன்ப்பா நல்லா இருந்தது அப்படின்னாங்கன்னா அதை நம்ம தேடி வாங்கி நம்ம படிக்கும்போது நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
படிக்கணும். அண்ட் புத்தக வாசிப்புக்கு இணையா அந்த டெய்லி நாளிதழ் படிக்கிறது வந்துட்டு எந்த அளவுக்கு மேம் இம்பார்ட்டன்ட்?
ம் ம்
அதுவும் வந்துட்டு கட்டாயம்.
இல்லை, அது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் அன்றாட நாளிதழ், இந்து தமிழ் திசை, தினமணி இந்த மாதிரி உள்ளதெல்லாம் தினமும் படிக்கணும். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் அவங்க கொண்டு வந்து தர்றாங்க.
ஓகே.
உலகத்தில் என்ன நடக்குது, இந்தியாவில் என்ன நடக்குது, நம்ம ஊருக்குள்ளே என்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேதர் பண்ணி வச்சுட்டே இருந்தால் தான் ஒரு மேடை பேச்சில் நம்ம அதையும் சேர்ந்து தான் பதிவு பண்ணணும். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு பழைய கற்கால மனிதன் மாதிரி ஆயிடுவோம். எப்போ பார்த்தாலும் இலக்கியத்தையும் பழைய விஷயங்களையும் சொல்லிக்கிட்டே இருந்தோம். நேற்று இது நடந்தது, இன்னைக்கு காலையில் ஒரு நம்ப சம்பவம் நடந்தது, உங்களுக்கெல்லாம் தெரியுமா அப்படின்னு நம்ம சொல்லும் போது தான் நம்ம பேச்சில் ஒரு உயிர்ப்பு இருக்குது. ஒரு பெண் குழந்தைகளாக இருக்கிற ஒரு இடத்துல நம்ம பேசுகிறோம். மொபைல் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்கப்பா, அது ரொம்ப தப்புப்பா அப்படின்னே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் அப்படியாப்பா சரிப்பா அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ கொரோனா காலத்தில் ஒரு பொண்ணு மொபைல் யூஸ் பண்ணி யாரோ தெரியாத ஒருத்தரோட பழகி அவர் பேச்சை கேட்டு சென்னைக்கு வந்துருச்சு மும்பையிலேருந்து. பார்த்தா அந்த ஆள் ஐம்பத்தஞ்சு வயசு, இந்த பொண்ணு டுவெல்த்து பொண்ணு. ஆனால் அவங்க சேட் பண்ணதில் அவ யாரோ யங்ஸ்டர்னு நினச்சிருச்சு. அப்போது இன்னொரு நம்ம செய்தி பார்க்குறோம், பிடிஎஸ்ங்கிற அந்த கொரியன் இசையமைப்பாளர்களை தேடி நம்ம கரூர் பிள்ளைங்க விசாகப்பட்டினம் வரைக்கும் போயிட்டாங்க, மூணு பிள்ளைங்க போயிட்டாங்க.
புரியுது. டீமுக்கா? மூணு குழந்தைங்க.
அப்போ இந்த செய்தியை நம்ம வாசிக்க வாசிக்கும் போது அவங்ககிட்ட சொல்கிறோம், நீங்கள் பிடிஎஸ்ஸை வந்து பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க, அவங்கள தேடி போகிறது எந்த இடத்துல அர்த்தம், அது எப்படி சரி, எங்கேயாவது மாட்டினா என்ன ஆகும், அந்த பிள்ளைங்க போலீஸ் பார்த்ததுனால பத்திரமா வீட்டில் வந்து விட்டுருந்தாங்க, இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்கலாம், நம்மளும் பிடிஎஸ்ஸை போய் பார்க்கணும் அப்படின்னு.
ம். கரெக்ட்.
ஐயோ இது தப்பு போல அப்படின்ற ஒரு சிந்தனை வரும் இல்லையா? அப்போ நடைமுறையில் உள்ளதையும் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். பேப்பர்கள் நிறையா படிக்கணும், அன்றாட செய்திகள், நம்மளை சுற்றி உள்ள மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறது அது ஒரு கண்ணாடி.
அண்ட் மேம் இப்போ வந்துட்டு பள்ளிக்கூடங்கள்ல வந்துட்டு நிறைய பாலியல் வன்கொடுமை இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
அண்ட் பெண்களுக்கு எதிரான கண்டினியூஸான விஷயங்கள் இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு.
ம் ம்
ஒரு சில இடங்கள்ல இல்லாம இருக்கு, குறைஞ்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி நெரு- இருக்கிற இடங்கள்ல குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த நாலேஜ் வந்து தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது எப்படி மேம் ஸ்டார்ட் ஆகணும் முதல்ல?
பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசணும்னா மிகப்பெரிய தலைப்பாக போகும். ஆனால் அடிப்படை இந்த மொபைல்ல இருந்து தான் நான் தொடங்குதுன்னு நினைக்கிறேன். யாரோ தெரியாத ஒரு நபருக்கு இவங்க ஃபோட்டோ அனுப்புறது, பொது வலைத்தளத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது, எல்லாத்தையும் அவங்க வந்து போஸ்ட் பண்ணுறது. நான் அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்தேன், அந்த படத்துக்கு வந்தேன்றதை உடனே உடனே ஏன் அப்லோட் பண்ணணும்? யாரோ ஒரு மூன்றாவது மனிதன் நம்ம அன்றாடம் என்ன செய்யணுங்கிறத அவன் ஏன் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நான் காலையில் இட்லி சாப்பிட்றேன், இதையும் யாரோ ஒருத்தன் தெரிஞ்சுக்கணும். இதில் தான் ஆரம்பிக்குது இந்த ஒரு இதை அவங்க பார்த்து லைக் பண்ணுறதுலேருந்து, ஐயோ இட்லி ஒரு இட்லியே இட்லி சாப்பிடுகிறது, ஒரு ஸ்வீட்டே ஸ்வீட் ஸ்டால் சாப்பிடுகிறதுன்னு ஆச்சரியக்குறின்னு போடுறாங்களே, இந்த மாதிரி யாரோ நம்மளை பாராட்டுகிற அந்த வார்த்தையில் நம்ம மயங்க ஆரம்பிக்கிறோம். எத்தனை லைக்ஸ் வருது, எத்தனை கமெண்ட் வருது அப்படிங்கிறதுக்கு நம்ம அடிக்ட் ஆக ஆரம்பிக்கிறோம். இந்த வலைத்தளங்களை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத முத புரிஞ்சுக்கணும். இப்போ ஆண் பிள்ளைகள் இவ்வளோ மோசமாக மாறுறாங்க பாருங்க. நம்ம பெண் குழந்தைகளே சொல்கிறோம், ஏன் உன் பக்கத்து வீட்டில் இருக்கிற உன் குழந்தைய அது உன் தங்கச்சியாவோ உன் வீட்டு பிள்ளையாவோ உன் நேரில் நினைக்க முடியலை அப்படின்னா அவனும் மொபைலுக்கு அடிமையானது தான் காரணம். இப்போ நீங்கள் மொபைல் எடுத்து காமராஜர்னு நீங்கள் அடிக்க போறீங்கன்னு வைங்க, காம அப்படின்னு நீங்கள் அடிக்கும் போதே கன்றாவே ஒரு பத்து இது வரும். அதில் எதையாவது ஒன்று அவன் தெரியாமல் கூட கிளிக் பண்ணிடுறான்னு வைங்க. கண்ட கண்ட கண்டதையாக பார்த்து அவன் மனசை பூரா அழுக்காக்கி வச்சிடறான். அப்போ அதில் பார்க்குற அந்த பெண்ணாக தான் அவன் பார்க்குற எல்லா பெண்களுமே தெரியுறாங்க. அதில் குழந்தை வித்தியாசம் இல்லை, ஒரு தோழி வித்தியாசம் இல்லை, அக்கா தங்கச்சி வித்தியாசம் இல்லை, பெரியவங்க வித்தியாசம் இல்லை. அந்த அளவுக்கு இவங்களுடைய மூளையை வந்து இது குப்பையாக்கி வச்சிருச்சு. அப்போ குப்பையான மனிதன் தனக்கு முன்னால் உள்ள எல்லாத்தையுமே குப்பையாக தானே மாற்றுவான். அதனால நம்ம வந்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்கள் இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த அடுத்த தலைமுறை குழந்தைகள் கைகளை இறுக பற்றி அவங்களுக்கு ஒரு சரியான பாதையை நம்ம காட்டுனா மட்டும்தான் இது வந்து மாறும். பெண் குழந்தைகளுக்கும் ஒரு சரியான வழியை காட்டணும், இப்படி தவறாக நடக்கிற ஆண் குழந்தைகளுக்கும் நம்ம சரியான பாதையை காட்டணும். இதுதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி அவன் நினச்சிடறான். இல்லைப்பா இது தப்புப்பா, அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது, அதுக்குன்னு உனக்குன்னு ஒரு ஆள் வருவாங்க, அதுதான் சரியான வாழ்க்கை இன்பம் அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க தவறிட்டோம். இல்லைன்னா தவறான பாதையை நம்ம ஒரு நல்லது சொன்னோம்னா அது ஆயிரம் கெட்டது சொல்லி கொடுக்குது. அப்போ அதுலேருந்து நம்ம இவங்க ரெண்டு பேரையுமே சமமாக மீட்டு எடுக்கணும். இந்த கையில் ஒரு குழந்தை, இந்த கையில் ஒரு குழந்தை, ரெண்டு பேரையும் நம்ம சமமாக மீட்டு எடுத்து கொண்டு வந்தால் ஒழிய இந்த பிரச்சனை இன்னும் மோசமாகுமே தவிர அதை தீர்க்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஸோ பெண்கள் வந்துட்டு எல்லா இடங்கள்லையுமே வந்து ரொம்ப உடைஞ்சு போறாங்க. பட் நிறைய மீண்டெழுந்து வந்து நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணாலும் கான்ஸ்டன்டான ஒரு டிப்ரெஷன்ல, ப்ரெஷர்ல வந்துட்டு பெண்கள் வந்து இருந்துட்டே இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ இப்போ காலேஜ் முடிச்சு கரெக்டாக, ஐ மீன் ஸ்கூல் முடிச்சு காலேஜ்ல சேர்ற இந்த டைம், ஸோ அந்த மாதிரி இருக்கிற பெண் குழந்தைகள் வந்துட்டு இந்த கோர்ஸ் செலக்ட் பண்ணும்போது ஒரு கோர்ஸ் கிடைக்கலன்னா டக்குன்னு மனம் உடைஞ்சு ஒரு ஒரு முடிவு எடுக்கிறது, அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு ஆறுதலா இல்லை ஒரு பூஸ்டிங்கா ஏதாவது விஷயத்த சொல்லுவீங்கன்னா என்ன மேம் சொல்லுவீங்க?
ம் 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 இல்லை இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ஆஸ் அ லேடியே நம்ம எங்கேயாவது கிளம்புறோம்னு வைங்களேன், பெண் குழந்தைகளாகவே இருந்தாலும் ஒரு நாலு நாள் டூருக்கு போகிறோம்னா அவங்க நாற்பது ட்ரெஸ் எடுத்து வைப்பாங்க. ஏன்னா முன்னெச்சரிக்கையாக வந்து இது காலையில் எடுக்கணும், இது வந்து ஃபோட்டோ எடுக்கணும், இது அப்படின்னு எடுப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
அப்போ அது அஞ்சாவது நாள் ஆகும்போது என்ன ஆகும், ஆறு நாள் ஆகும்போது என்ன ஆகும், அங்கே போயிட்டு ஐயோ இந்த ரெண்டு நாளைக்கு நமக்கு ட்ரெஸ் இல்லையே நம்ம பதட்டமாகும் இல்லையா? ஆனால் ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும், விண்வெளிக்கு சுனிதா வில்லியம்ஸ் போனாங்க. ஆக்சுவலாக எட்டு நாளோ என்னமோ தான் அவங்களுடைய ட்ராவல் பிளான். ஆனால் அது ஒம்பது மாதம் ஆச்சு. அப்போ ஒம்பது மாதத்துக்கு அவங்க எப்படி மைண்ட் செட் பண்ணாங்க?
இப்போ நம்மள ஒருத்தங்க ஒரு எந்த தயாரிப்பும் இல்லாமல் ஒரு முன்னேற்பாடும் இல்லாமல் எட்டு நாள் ட்ராவலை ஒன்பது மாத ட்ராவலாக ஒருத்தி சமாளிக்கும் போது நம்மளால் ஏன் சமாளிக்க முடியாது? இப்போ நாட்டிலேயே நடக்குது இல்லையா? யாரோ ஒருத்தங்க எவ்வளவோ சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு போக போகிறோம். இப்போ நான் டாக்டர் கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்ஜினியரிங் படிப்போம். இன்ஜினியரிங் கிடைக்கலையா பிரச்சனை இல்லை, டிகிரி படிப்போம். எல்லாமே படிப்பு தானே அப்படின்னு அவங்க ஒரு மனநிலைக்கு வரணும். இன்னும் என்னன்னு கேட்டால் டாக்டரை விட டிகிரி படிக்கிறது தான் நல்லது. அது எதுக்கு படிச்சுக்கிட்டே இருக்கணும், உயிர் போகிட்டு இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. மூணு வருஷம் சேர்ந்தோமா, ஜாலியாக எல்லா காம்படிஷனும் போனோமா, ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடித்தோமா, லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்னா ஆர்ட்ஸ் தான் படிக்கணும். அப்போ எந்த இடத்துக்கு கிடைச்சாலும் இப்போ டாக்டர் கிடைக்குதா பொறுப்பாக படி, டிகிரி கிடைக்குதா சந்தோஷமா படி, இன்ஜினியரிங் கிடைக்குதா கொஞ்சம் பொறுப்பு கொஞ்சம் சந்தோஷம் ரெண்டும் கலந்து படி. என் வாழ்க்கை என் கையில தான் இருக்குது. நான் எதை தீர்மானிக்கிறேனோ அதுதான் எனக்கான வாழ்க்கை. இன்னொருத்தருக்காக நம்ம வாழ ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். இப்போ நான் டாக்டருக்கு படிக்க போறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆனால் எனக்கு கிடைக்கல, எனக்கு அது பிரச்சனை கிடையாது. உங்கள் மூஞ்சில நான் எப்படி முழிக்க போறேங்கிறதான் எனக்கு பிரச்சனை.
கரெக்ட்.
அதுலேருந்து தான் நம்ம பெண்கள் வெளியில வரணும். அவ என்ன சொல்றது, டாக்டருக்கு படிக்கிறேன்னு சொன்னேன், கிடைக்கல, நோ ப்ராப்ளம், நான் இது பிஎஸ்சி படிச்சுட்டு போகிறேன், அவ்வளோதான். என் வாழ்க்கை என்னோட கையில தான் இருக்குது, என் சந்தோஷம் என்கிட்ட தான் இருக்குது. இன்னொருத்தரை சார்ந்து நம்ம இருக்கிற வரைக்கும், இன்னொருத்தருக்கு முன்னாடி நம்ம என்ன ஆவோமான்னு பயப்படுற வரைக்கும் தான் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, பிரச்சனை, மன அழுத்தம் எல்லாமே. என் மனசுக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன், எது கிடைச்சாலும் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துட்டோம்னு வைங்களேன், சந்தோஷமா இருக்கலாம். எல்லாமே துறை தானே.
கட்டாயம்.
எல்லாருமே டாக்டர் ஆகிட்டாங்கன்னா இப்போ யார் நோயாளியா இருக்கிறது?
கட்டாயம்.
நம்ம ஏதோ ஒரு இடம் நமக்கு கிடைச்சிருக்கு, அந்த இடத்துல நம்ம சந்தோஷமா இருப்போம். ஒரு பெட்டி கடை தான் வைக்க முடியுமா?
சந்தோஷமா இருக்கணும்.
ஒரு பியூட்டி பார்லர் பியூட்டி பார்லர் வச்சிருக்கிற பியூட்டிஷியன் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா? வெறுமனே ஒரு டிகிரியை முடிக்கிறாங்க சாதாரணமாக, முடிச்சுட்டு ஒரு ஆறு மாதம் பியூட்டிஷியன் கோர்ஸ் போகிறாங்க. அவங்க ஒரு பார்லர் வச்சுட்டு அவங்க எவ்வளோ கெத்து காட்டுறாங்க, அவங்களுக்கு கீழே நாலு பேரை வேலைக்கு போட்டு ஆ நிறைய சம்பாதிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க.
ஆனா அவ்வளவு சம்பாதிக்கிறவங்க கூட. ம்.
அவங்க டைம் அவங்க தான் நிர்ணயம் பண்ணுறாங்க.
கரெக்ட்.
இதுக்கு வர முடியும்னா வர முடியும், முடியாதுன்னா நான் வீட்டில் இருக்க போகிறேன்.
வீட்ல இருக்கேன்.
அப்போ அது மாதிரி எடுத்துக்கோங்களேன். ஏன் எல்லாத்தையுமே நம்ம பார்க்குற பார்வையில தான் இருக்குது. என் கூட பேசுகிறவங்க எல்லாருமே பேராசிரியராக இருக்கிறாங்க, ஆசிரியராக இருக்கிறாங்க, பெரிய துறைகளில் இருக்காங்க. நான் மட்டும் தான் சும்மா இருக்கிறேன். நான் ஒரு டுவெல் இயர்ஸ் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்தேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு வெளியில் வந்துட்டேன்.
ம்.
இந்த மொழியை மட்டும்தான் நம்பி வந்தேன். இப்போ அங்கே நான் இருந்தேன்னா எவ்வளோ சம்பாதிப்பேனோ அதை விட நான் பல மடங்கு நான் சம்பாதிக்கிறேன் இந்த தமிழால். அப்போ நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம சந்தோஷமாகவும் இருக்க முடியும், ஒரு நல்ல ஒரு உயரத்துலேயும் இருக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம மனசுலையும் நம்ம எண்ணத்துலையும் தான் இருக்குது.
Thank you ma'am. So ரொம்ப அழகா கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. அது இல்லாம நான் நிறைய விஷயம் வந்து உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது இல்லாம ஒரு எனர்ஜி பூஸ்டிங் மாதிரி தேவைப்படும்ல சில சமயங்கள்ல, அந்த மாதிரி எங்களுக்கு அமைஞ்சுது.
Thank you. ம் ம்
ஸோ ரொம்ப நன்றி மேம், வந்துட்டு எல்லா கேட்ட கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க.
ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற பெண் குழந்தைகள், பெண்கள், இந்த உலகத்தின் சக்தியே நம்ம தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட சந்தோஷமா இருங்க. நீங்கள் இல்லைன்னா இந்த உலகத்தில் ரோஜாக்கள் இல்லை, தேவதைகள் இல்லை, மேகங்கள் இல்லை, வானம் இல்லை, நிலா இல்லை, நம்ம இல்லைன்னா எதுவுமே இல்லை. அதனால எல்லாமாக இருக்கிற நீங்கள் எப்போதும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க. Thank you.
Thank you so much. Thank you.